வணக்கங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வீடியோ போடுறேங்க. கிட்டத்தட்ட 2 வருஷமாக தொடர்ச்சியாக யூடியூப்பில் வீடியோ போட்டுங்க. தூக்கத்தை கெடுத்து உடம்பு கெட்டு போயிடுச்சு. பெட்டில் சேர்ந்து குளுக்கோஸெல்லாம் ஏற்றி ரொம்ப அன்கண்டிஷனில் போயிட்டேன். டாக்டர் வந்து கண்ணு முழிக்காத, உடம்பு கெட்டு போயிரும்பா, ரொம்ப ஆபத்து அப்படின்னாரு. சரின்னு கிட்டத்தட்ட ஒரு 35-40 நாள் பக்கம் வீடியோ போடவே இல்லை. இப்போ ஏன் வீடியோ போடுறேன்னா, நம்ம ஊரை பற்றி ஒரு செய்தி, அதுக்காக போடலாம், ஒரு பதிவாக இருக்கட்டும், அப்படி ஒரு அடையாளமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம பள்ளிப்பாளையத்தில் மேம்பாலம் கட்டி இன்றைக்கி திறப்புலா பண்ணிக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த பதிவுங்க. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் மேம்பாலங்க அதிமுக ஆட்சியில் ஆரம்பித்து பிஜேபியில் நிதி வாங்கி தொடர்ச்சியாக வேலை செஞ்சுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இருக்கிற வேலைகளை திமுக முடிச்சுங்க. 29/5/2025 வியாழக்கிழமை காலையில் இன்றைக்கி ஒரு 10:30 மணிக்கு திறப்புலா பண்ணாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு குறையும். ஏன்னா சேலம் பைபாஸில் போகிறவங்க, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு போகிறவங்க, இந்த லாரி, இந்த டூரிஸ்ட் பஸ்ஸு, டூ வீலர் காரெல்லாம் வந்து சருநாள் போயிருங்க. பள்ளிபாளையம் மேம்பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா டிராஃபிக் நிறைய குறையும். இதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லைங்க. ஆனால் ஒரே ஒரு தவறு மட்டும் இருக்குது. அது என்னென்னா, பள்ளிபாளையம் பஸ் ஸ்டாண்ட் இருந்துங்க திருச்செங்கோடு போகிற ரோட்டில், அதாவது திருச்செங்கோட்டிலேருந்து இறங்கி வர வழியில் ஜீவா செட் இருக்குது. ஜீவா செட்லேருந்து பள்ளிபாளையம் பஸ் ஸ்டாண்டு முடிய பார்த்தீங்கன்னா வர்ற ரோடு ரொம்ப குறுகலாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜீவா செட்டில் ஆக்சிடென்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் இறந்துட்டாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பள்ளிபாளையம் பஸ் ஸ்டாண்டுலேருந்து சங்ககிரி ரோட்டு இல்லைங்க, அதாவது ஸ்டேட் பேங்க் இருக்குது, அந்த வழியிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலாக இருக்குது. ஒரு பஸ்ஸு மட்டும்தான் போக முடியும். ரொம்ப சிரமமான இடம் அந்த இடத்துல. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பாலத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டானா போட்டு சிக்னல் வச்சாதாங்க விபத்து நடக்காமல் இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக நிறைய விபத்து நடக்க வாய்ப்பு இருக்குது. இதை ஏன் சொல்கிறேன்னா, காலையில் வேலைக்கு போகிறவங்க பள்ளிப்பாளையத்துலேருந்துங்க மார்க்கெட்டு போகிறவங்க ரோட்டை தாண்டி, ஈரோடு போகிறவங்க ரோட்டை தாண்டி தான் போகிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமான சூழ்நிலையாக இருக்குது. காலையில் ஸ்கூலுக்கு போகிற டைம்லையும் சரி, வேலைக்கு போகிற டைம்லையும் சரி, ரோட்டை தாண்டி பயங்கரமான சிரமம். ஏன்னா எல்லாம் கண்ணை மூடிட்டு வண்டி ஓட்டுறாங்க. 2 நாளைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நைட்டு நேரம் என் குழந்தைகளை கூட்டிகிட்டுங்க ஆட்டோ ஸ்டாண்ட்லேருந்து எதிர்த்தாப்பிள்ளைங்க மெடிக்கலுக்கு மருந்து வாங்க போயிட்டு ரிட்டன் வர வைப்பாங்க. திருச்செங்கோட்டு ரோட்டிலேருந்து ஒருத்தன் டர்னு கட் பண்ணி வர்றான். அவ்வளோ ஸ்பீடாக வர்றான், பிரேக்கே போடல, அடித்து தூக்கியிருப்பான். நாங்கள் 3 பேரும் ஸ்பாட் அவுட் ஆகிருப்போம். ஒரு நூலில் தப்பிச்சிட்டாங்க. எனக்கு இதே டக்கு டக்குன்னு அடிச்சிக்கிச்சு. ஏன்னா அந்தளவுக்கு பயம் வந்துருச்சு. அவன் நிறுத்தவே இல்லை, சல்லுன்னு போயிட்டே இருக்கிறான். இதே மாதிரி தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குதுங்க. ரவுண்டான கீழே வந்து பாலத்துக்கு அடியில் ஒரு ரவுண்டானா போட்டு சிக்னல் போட்டு டிராஃபிக் போலீஸ் போட்டு பாதுகாப்பாக பண்ணாங்கன்னா எந்த ஒரு டிராஃபிக் வராதுங்க. மக்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கும், எந்த உயிர் சேதம் வராது. நீங்களே பாருங்கள், திறப்புலா நடந்த அன்னைக்கு தான் வந்து இந்த வீடியோ எடுத்து வச்சுங்க. நைட் நேரம் பாருங்கள் எவ்வளோ வண்டி போயிட்டே இருக்குது பாருங்கள். நடந்து போகிறவங்க பாருங்கள், குழந்தைய வச்சுட்டு போகிறவங்க, ரோட்டை கிராஸ் பண்ணி வர்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிரை கையில் பிடிச்சி தான் தாண்டுறாங்க வர்றாங்க.
பயமாக இருக்குது. ஏன்னா வண்டிக்காரங்க அந்த அளவுக்கு ஸ்பீடாக ஓட்டுறாங்க, வர்றாங்க, போகிறாங்க, ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு டிராஃபிக் போலீஸ் போட்டுங்க, சிக்னல் வச்சாக்கா எந்த உயிர் சேதம் வராதுங்க. நீங்களே பாருங்கள், வண்டி எவ்வளோ வேகமாக போயிட்டு வருதுன்னு பாருங்கள். இந்த ஒரு பதிவு வந்துங்க நம்ம யூடியூப்பில் ஒரு அடையாளமாக இருக்கட்டும் அப்படிங்கிறத தான் போட்டேங்க. வேறு என்ன சொல்கிறதுங்க, பட் தொடர்ச்சியாக வீடியோ போடுவோன்னா போட மாட்டோம்னு தெரியல, பார்க்கலாங்க. நன்றிங்க.